கடந்த 2 மாதமாகவே தமிழகத்தில் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பிரிப்பதற்கான சதி வேலைகளை பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்தும் தனிப்பட்ட முறையிலும் பல்வேறு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் திருமாவை புகழ்ந்து பேசி திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும், திமுகவுக்கு எதிராக அவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தியிருக்கிறார், திமுக ஆட்சிக்கு எதிராக திருமாவளவன் கருத்து கூறியிருக்கிறார் என்று பல்வேறு உதாரணங்களை கூறி திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் வெளியேறி அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று வலைவிரித்து பார்த்தார். இந்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி முதல் மாநாட்டில் பேசும்போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தருகிறோம், நீங்கள் வாருங்கள் என்று கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்தார். குறிப்பாக அவர் அழைப்பு விடுத்தது திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குத்தான் என்பதை வெளிப்படையாகவே பலரும் உணர்த்தினார்கள். அதற்கு காரணம், அப்போதைக்கு சில நாட்களுக்கு முன்புதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கும் போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற கொள்கையுடன் தான் கட்சி தொடங்கப்பட்டது என்று திருமாவளவன் ஒரு பேட்டியின் போது குறிப்பிட்டார். அதையே மையமாக வைத்து தவெக கட்சி தலைவர் விஜய் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று பெரிய தூண்டிலை வீசினார். ஆனால் கழுவும் மீனில் நடுவும் மீன் போல் திருமாவளவன் எந்த தூண்டிலுக்கும் எந்த வலையிலும் சிக்காமல் நழுவிக்கொண்டே சென்றார். இதற்கெல்லாம் பின்னணியாக மகாராஷ்டிராவில் பால் தாக்கரேவின் சிவசேனா கட்சியை உடைத்தது போல் பாஜகவின் பெரும் சூழ்ச்சி உள்ளிருப்பதாக பலரும் கருதினார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்ற ஒரே வழி அக்கட்சியை சிவசேனா போல் உடைப்பதுதான் என்று ஒரு ரகசிய திட்டமிட்டு அதனை பலர் கையிலும் பிரித்து கொடுத்து இப்படியெல்லாம் பலமுனை தாக்குதல் நடத்துங்கள், தன்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடைந்துவிடும், பிறகு கட்சிக்கு யார் தலைமை என்ற நிலை வரும், அப்போது எளிதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 என்ற இன்னொரு கட்சியை தொடங்கிவிடலாம் என்று ஐடியா கொடுத்திருப்பார்கள் போல் இருக்கிறது. அந்த ஐடியா படித்தான் பலரும் பலமுனை தாக்குதல் நடத்தி அதற்கு உச்சகட்டமாக ஒரு கிளைமாக்ஸையும் நடத்தினார்கள். அந்த கிளைமாக்ஸ் தான் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்வார் என்று கூறப்பட்டது. அத்துடன் நடிகர் விஜயும் கலந்து கொள்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் இந்த திட்டம் விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக விகடன் நிறுவனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அன்றைய தினம் விஜய் கட்சி தொடங்காமல் இருந்த நிலையில் திருமாவளவனும் அப்புத்தக விழாவுக்கு வர ஒப்புக்கொண்டிருந்தார். ஆனால் ஒரு வருடத்திற்குள் பல்வேறு காட்சிகள் மாறின. நடிகர் விஜய் தவெக கட்சியை தொடங்கி அக்கட்சியின் தலைவராக மாறி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு அழைப்பும் மறைமுகமாக விடுத்தார். இந்த நிலையில்தான் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படும் தினசரி பத்திரிகை ஒன்று ஒரே மேடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன், தவெக கட்சி தலைவர் விஜய் பங்கேற்கின்றனர். அப்போது தமிழகத்தில் பெரிய அரசியல் மாற்றம் நிகழப்போகிறது என்பது போல் ஒரு செய்தியை வெளியிட்டது. ஆனால் இந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக விகடனோ அல்லது திருமாவளவனோ அல்லது விஜய் தரப்பிலிருந்தோ தரப்படவில்லை. எப்படியோ இந்த தகவல் கசிந்து அதை ஒரு பெரிய அரசியல் நாடகமாக்க அந்த தினசரி பத்திரிகை செய்தியை வெளியிட்டது. அதன் பிறகுதான் எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. திருமாவளவன் நேரடியாகவே குறிப்பிட்ட பத்திரிகையை சொல்லி, இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு செய்தி, ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை உடைத்து வெளியே கொண்டு வருவதற்காக நடத்தப்படும் ஒரு சதி என்பதன் பின்னணியில்தான் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது என்று ஆணித்தரமாக கூறினார். மறுநாள் புத்தக வெளியீட்டு விழா நடக்கும் என்ற நிலையில் திருமாவளவன் ஒரு முக்கிய அறிக்கையை வெளியிட்டு அதில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா ஒரு அரசியல் மேடையாக மாறுமோ என்ற சந்தேகம் இருப்பதால் அந்த நிகழ்வில் நான் பங்கேற்கப் போவதில்லை என்று உறுதிபட அறிவித்தார். இது நடிகர் விஜய்க்கும் விழாவை ஏற்பாடு செய்த விகடன் நிறுவனத்திற்கும் அந்த விழாவின் அமைப்பாளராக முக்கியமான பொறுப்பு வகித்திருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனாவுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருமாவளவனும் விஜயும் ஒரே மேடையில் தோன்றினால் அன்றைய இரவே திமுக கூட்டணி முறிந்தது என்ற ஒரு தலைப்புச் செய்தியை வெளியிடுவதற்காக பாஜகவின் அந்த ஆதரவு பத்திரிகை தலைப்புச் செய்தியை ரெடி செய்து வைத்திருந்ததுடன் போஸ்டர் செய்திகளையும் தயார் நிலையில் வைத்திருந்தது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு பட்டை நாம் என்பது போல் திருமாவளவன் அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. பத்திரிகை உலகிற்கும் அரசியல் சூழ்ச்சியாளர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு அவர்கள் மாற்றி கூவ ஆரம்பித்து விட்டார்கள். திமுகவின் அழுத்தத்தால் தான் திருமாவளவன் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயுடன் பங்கேற்கவில்லை என்று மாறி மாறி கூறிக்கொண்டிருந்தார்கள். புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது, தமிழகத்தில் மன்னராட்சி நடக்கிறது, பிறப்பால் ஒருவர் மன்னராக முடியுமா என்று ஆதவ் அர்ஜுனா வெளிப்படையாக பேசி ஒரு குழப்பத்தை உண்டாக்க முயன்றார். அதேபோல் புத்தக விழா என்று கூறிவிட்டு விஜயும் அதில் அரசியல்தான் பேசினார். யாரோ கொடுத்த அழுத்தத்தால் திருமாவளவன் இந்த விழாவில் பங்கேற்கவில்லை, ஆனாலும் அவரது மனது இந்த விழாவில்தான் இருக்கும் என்று பேசியதுடன் 200 தொகுதியில் ஜெயிப்போம் என்று இருமாப்புடன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மக்கள் தோல்வியை அளிப்பார்கள் என்று திமுகவையும் தாக்கினார் விஜய்.
உடனே விஜயின் ஜால்ராக்களும் சூழ்ச்சிவாதிகளும் மன்னராட்சி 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 என்று குரலில் ஒப்பிக்க தொடங்கினார்கள். அதற்கு திமுக தரப்பிலிருந்து பதில் அளிக்கப்பட்டது. நாட்டில் நடப்பது மன்னராட்சி இல்லை, அது மக்களாட்சி. மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எல்லோருமே தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்டு பின்னர் தான் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திருக்கிறார்கள். இது எப்படி மன்னராட்சி ஆக முடியும் என்று பலரும் நாக்கை பிடுங்கும் கேள்வியை கேட்டவுடன் பதில் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது ஆதவ் அர்ஜுனாவின் சூழ்ச்சி கூட்டம் என்று அரசியல் நோக்கர்கள் வெளிப்படையாகவே விவாதங்களில் அடித்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் போட்டு வைத்த திட்டமெல்லாம் தோல்வி அடைந்தவுடன் மறுநாளிலிருந்து இன்னொரு ஆயுதத்தை கையில் எடுத்தார்கள். திமுக கூட்டணியை எதிர்த்து திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவே பேசும் நிலையில் அவர் மீது ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் நடவடிக்கை எடுக்கவில்லை, ஏன் எடுக்கவில்லை, ஏன் எடுக்கவில்லை என்று மாறி மாறி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இது என்ன கோலமாவு கோகிலா கூடையில் கொண்டு சென்று கோலமாக விற்று கொண்டிருக்கிறார். உடனே பொட்டலம் கட்டி கையில் கொடுப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று ஒரு தனி பாணி இருக்கிறது. அக்கட்சியில் உயர்மட்ட குழு இருக்கிறது. அக்குழுவில் விவாதித்து அவர்களெல்லாம் இந்த பேச்சுக்களை ஆலோசித்து ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு கட்சிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதா இல்லையா என்பதை இறுதியாக முடிவு செய்து அதன் பிறகுதான் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிப்படையாக திருமாவளவன் கூறிய நிலையிலும் திமுக அழுத்தம் கொடுத்தது, திமுக அழுத்தம் கொடுத்தது, திமுக அழுத்தம் கொடுத்தது என்று மாறி மாறி விஜயும் அவரது ஜால்ராக்களும் இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவினரும் கூட கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். புத்தக வெளியீட்டு விழா 6ஆம் தேதி நடந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்மட்ட குழு பொறுமையாக கலந்தாலோசித்து இன்றைக்கு 9ஆம் தேதி ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து 6 மாத காலம் தற்காலிகமாக நீக்கி உத்தரவிட்டிருக்கிறது என்பது சூழ்ச்சிக்காரர்களுக்கு பேதியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது என்ன கேட்கிறார்கள் என்றால், ஆதவ் அர்ஜுனா பேசிய அடுத்த நாளே ஏனையா நீ நடவடிக்கை எடுக்கவில்லை என்று திருமாவளவனை பார்த்து கை நீட்டுகிறார்கள். இவர்கள் வேறு என்னவெல்லாம் கேள்வி கேட்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும் என்ற பாஜகவின் அஜெண்டாவை ஒவ்வொருவரும் தனித்தனியாக செய்து கொண்டிருப்பது வெளிப்படையாகவே அரசியல் நோக்கர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரிந்திருந்த நிலையில் தற்போது மக்களுக்கு பட்டவர்த்தமாகவே தெரிந்துவிட்டது. விஜய் யாருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதும் தற்போது வெளிப்படையாக தெரிய வந்துவிட்டது. விஜயின் ஜால்ராக்களும் பாஜகவின் ஊதுகுழல்களும் அதிமுகவினரும் தற்போது என்ன செய்வதென்று கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல்வேறு ரகசிய திட்டங்கள் அம்பலப்பட போகிறது என்பது இந்த ஒரு சதி திட்டத்தின் மூலமே தெரிய வந்திருக்கிறது. இனியும் அவர்கள் ஆடும் ஆட்டத்தை திமுக கூட்டணி சிக்ஸர்களாக வெளுத்துக்கட்டும் என்பதில் மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை.